பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோவில் என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ளே போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. jothidam என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில சிம்மராசி நேர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். பிறக்கும் போதே தலைமை பண்போடையும் தலைவர்களாகவே பிறந்தவங்க, யாராலையுமே பழிவாங்க முடியாதவங்க, யாராலையுமே தடுத்து நிறுத்த முடியாதவங்க. இவங்களுடைய மனசு தங்கம் போல. இவங்களுக்கு நிகரா இவங்களை தவிர வேற யாரையுமே நீங்க நிறுத்த முடியாதுங்க. யாரை பத்தி பேசிட்டு இருக்க, ரொம்ப உயர்வா பேசுறீங்க, ரொம்ப பெரிய ஆளுங்க போல. ஆமாங்க, ரொம்ப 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 பெரிய ஆளுகளை பத்தி தான் நான் பேசிட்டு இருக்கேன். என்னைக்குமே எல்லாருக்கும் சிம்ம சொப்பனமாக விளங்கக்கூடிய சிம்ம ராசி பத்தி தாங்க பேசிட்டு இருக்கேன். சிம்ம ராசிக்காரங்க தலை குனிய மாட்டாங்க. குனிஞ்சா அது உதவி கேட்டவங்களுக்காக இவங்க காட்டக்கூடிய பரிவு பணிவாதான் இருக்கும். ரொம்ப நல்லதுமா, எங்களை பத்தி நீ தான் புரிஞ்சு வச்சிருக்க. ஆமாங்க, உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு சிம்ம ராசியுடைய வரலாறு தெரிஞ்சவங்களால மட்டும்தான் பேச முடியும். சிம்ம ராசிக்காரங்க உங்களை பார்த்து யாராவது சாதாரணமா சொல்ல முடியுமா? சிம்மம் அப்படின்னாவே ஒரு ராசி இல்லைங்க. ஜோதிட சாஸ்திரத்துல நீங்க ஒரு அரியணையை அலங்காரம் செய்யக்கூடிய அரசர்கள். நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையுமே ஒரு வாள் போல நீங்க நடந்தீங்கன்னா காத்து கூட உங்களுக்கு மரியாதை கொடுக்கும். கம்பீரமான நடைக்கு சொந்தக்காரங்க. இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க கஷ்டத்துல இருந்தாலும் சரி மற்றவங்க நம்ப மாட்டாங்க. உங்ககிட்ட பணம் இல்லைன்னு சொல்லி பாருங்க, நம்ப மாட்டாங்க. உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி பாருங்க, நம்ப மாட்டாங்க. நீங்க வருத்தத்துல இருக்கீங்கன்னு சொல்லுங்க, சத்தியமா நம்ப மாட்டாங்க. புரியுதுங்களா? ஏன்னா சூரிய பகவானுடைய தீ போல நேரடியா உங்க ராசியில செயல்பாடு இருக்கு. அதனாலதான் உங்க மேல எப்பவுமே ஒரு வெடிக்கக்கூடிய சக்தி இருக்கும், வேற யாருக்குமே கிடைக்காது. புரியுதுங்களா? ஸோ இப்படிப்பட்ட உயர்ந்த குணம் கொண்ட சிம்மராசி பத்தி தான் நான் என்ன பேச வந்திருக்கேன். என்ன இந்த பதிவு என்ன சொல்ல வருது அப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு சில கிரக மாற்றங்கள். ஸோ இதெல்லாம் வந்து உங்க வாழ்க்கையில கட்டாயமா நடக்க போகுது. ஸோ நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நல்லது எப்படி நீங்க பயன்படுத்தணும், கெட்டது எப்படி விட்டு விலகி நிற்கணும், கெட்டதுல உங்களுக்கு பாதிப்பு வராம எப்படி தடுக்கலாம், அதை பத்தியும் சிம்மராசிக்காரங்களை தலைகீழாக மாறக்கூடிய குடும்ப வாழ்க்கை பத்தி நம்ம பேச போறோம். ஸோ அதை பத்தி தீவிரமா தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களை நீங்களே தற்காத்துக்க முடியும். ஆல்ரெடி தெரிஞ்சவனும் நமக்கு துரோகம் பண்ணிட்டான், தெரியாதவனும் துரோகம் பண்ணிட்டான். ஸோ தெரிஞ்சவனை சமாளிக்கிறதே பெரும் கஷ்டமா இருக்கு. இப்ப தெரியாத நிறைய சூழ்ச்சிகள் வந்து உங்களுக்கு முடிச்சு முடிச்சா இருக்கு. அதெல்லாம் வந்துட்டு சரி கட்டணும்.
அதை பத்தின ஒரு விளக்கம் தரக்கூடிய பதிவு தான். கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். வீடியோ பதிவு பிடிச்சிருந்ததுன்னா, நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு வந்து பயனுள்ளதா இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கு யாராவது இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இந்த உலகத்துல எந்த மூலையில சிம்ம ராசிக்காரங்க இருந்தாலும் மற்றவங்களுக்கு வழிகாட்டியாக வாழ்வீங்க. ஸோ இப்படிப்பட்ட நீங்க எங்கிருந்தாலும் நல்ல உடல் ஆரோக்கியத்தோட வளமாகவும் நலமாகவும் இருக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை நான் தொடங்குறேங்க. sani bhagavan இப்போ கிட்டத்தட்ட 137 நாட்கள் வக்ரகதியில இருந்தாருங்க. வக்ரம் அப்படின்னா பின்னோக்கி நகர்ந்தாருங்க, திரும்ப இயல்பு நிலைக்கு மாறார். ஸோ இது நாள் வரைக்கும் சிம்மம் சிரமப்பட்டிருந்தீங்கன்னா இப்போ இந்த வக்ர நிவர்த்தியால உங்களுக்கு நல்லது நடக்கும். என்னமா சொல்ற, எங்களுக்கு தான் இப்போ வந்து கண்டக சனியா போயிட்டு இருக்கு, எங்களுக்கு என்ன போய் நல்லது நடந்துட போகுது, அவர் முன்னாடி நடந்தா என்ன பின்னாடி நடந்தா என்ன, எங்க வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கஷ்டமா தான் போயிட்டு இருக்கு. சிம்ம ராசிக்காரங்களை கேட்டு பாருங்க, எவ்வளவு படாத பாடுபடுறோம் தெரியுமா? சத்தியம்ங்க, நான் ஒத்துக்கிறேன், படாத பாடுபடுறீங்க. ஆனா அந்த படாத பாடையே நீங்க படுத்தக்கூடிய அளவுக்கு சமாளிக்கிறீங்க பாத்தீங்களா? கடவுளே ஸ்தம்பிச்சு போகக்கூடிய அளவுக்கு உங்களுடைய எதிரிகளே வந்து ஏங்க உங்களை நான் சிம்ம சொப்பனம்னு சொல்றேன் முடியாது. அவங்களால வந்து என்ன பண்ணாலும் யோசிப்பாங்க, திட்டம் போடுவாங்க, வேலை பொழப்பெல்லாம் கெடுத்துட்டு உங்களை எப்படியாச்சும் வீழ்த்தணும்னு முயற்சி பண்ணுவாங்க. ஆனா ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. ஒன்றும் இல்லை, சிம்பிளுங்க. உங்களுக்கு எதிராக நின்று ஒருத்தவங்க கிட்ட டேய் அப்படின்னு சொல்ல முடியுமா? இல்லை ஏன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்ல முடியுமா? பிச்சு புடுவீங்க. அதுவே பாசமாக கெஞ்சிட்டாங்க அப்படின்னா தலையை கொடுத்துருவீங்க, இந்தா வெட்டி எடுத்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி. ஸோ அன்புக்கு அடிபணிந்தவங்க, பண்பான வார்த்தைகளுக்கு பணிஞ்சு போகக்கூடியவங்க. இப்போ இந்த வக்ர நிவர்த்தியால சிம்மராசிக்காரங்களுக்கு ராஜயோகம் விழிக்கும் நேரம். சனி இப்போ 6வது வீட்டுல இருந்து 7வது வீட்டுக்கு நிவர்த்தி ஆகி இருக்காருங்க. 6வது வீடுங்கிறது என்ன? எதிரி, கடன், நோய், மன அழுத்தம் இதெல்லாம். 7வது வீடுங்கிறது உயர்வு, உறவு, ஒப்பந்தம், கூட்டாளிகள் பாக்கியம். அதாவது சிம்ம ராசிகளுக்கு எதிரிகளை சனி முற்றிலும் அழிக்க போறார். உழைப்புக்கு 100% பலன் கிடைக்கும். உங்களை தள்ளி வச்சவங்களா இப்போ உங்களை தேடி வருவாங்க. உங்க வாழ்க்கையில புதிய உயர்வினுடைய தொடக்கம்னு சொல்லலாம். சனி 7ஆம் வீட்டுல இருக்கிறது ராஜயோகம் பிளஸ் வாகை சூடக்கூடிய காலம் பிளஸ் குடும்பத்துல நிலைத்தன்மை, புதிய பொறுப்புகள், இது எல்லாமே சேருது. இப்போ இதுவே சிம்மராசிக்காரங்க ஒரு வேளை நீங்க தொழில் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்கள், பெண்கள், சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ வியாபாரமா இருக்கட்டும், அதாவது தெரு முனையில கூட நீங்க பெட்டி கடை கூட வைங்க, ஒரு வியாபாரம் தானே, அது ஒரு தொழில் தானே. ஒருவன் நமக்கு சம்பாதிச்சு கொடுக்கக்கூடிய உத்தியோகம் மட்டும் தொழிலாக இருக்கட்டும். சிம்மராசிக்காரங்க வேலை செஞ்சீங்கன்னா அது சாதாரண வேலையா இருக்காதுங்க. ஒரு தலைமை பண்போடு தான் உங்களுடைய வேலையே இருக்கும். ஸோ இந்த தலைமை பண்புக்கு ஏற்றாற் போல இப்போ முன்னேற்றம் வரப்போகுது. மாற்றங்கள் இது நாள் வரைக்கும் உங்களை கண்டுக்காதவங்க இப்போ கண்டுப்பாங்க. உங்க வேலைக்கு அங்கீகாரம் கொடுப்பாங்க. மேல் அதிகாரிகள் கிட்ட ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் கிடைக்கும்.
பெரிய பொறுப்புகள் உங்க கைக்கு வரும். புதிய பொறுப்பு, முடிவெடுக்கக்கூடிய திறன், நிரந்தரமான நீடித்த வெற்றிகள். ஒரு வேளை இன்டர்வியூ எல்லாம் போறீங்க, ஒரு வேலைக்காக, ஒரு தொழிலுக்காக, ஒரு ஒப்பந்தத்துக்காக போறீங்க, பெரும் வெற்றிங்க. அதே போல ஆஃபீஸ்ல, உத்தியோகத்துல இல்ல தொழில பாலிடிக்ஸ் பண்ணியிருப்பீங்க இல்லையா, எப்படியாச்சும் ஒன்று ஒழிச்சிட்டா ஏதாவது ஒரு சிக்கலை மாட்டி விட்டுருப்பாங்க. நீங்க செய்யாத தப்புக்கு அங்கே போயிட்டு கண்ணீர் விட்டு நின்றுப்பீங்க. நான் தப்பு பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல ஏற்றுப்பேன், ஆனால் இப்போ நான் சூழல் கைதியா இருக்கேன், நான் சொல்றது யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்களே, இப்படி வருத்தப்பட்டிருப்பீங்க. அது எல்லாமே முடியுதுங்க. இனி ஒருத்தரும் உங்களை வந்து சீண்ட முடியாது. அதே போல அரசாங்க பணியில இருந்தீங்க அப்படின்னா தாமதமான பதவி உயர்வு இப்போ உங்க கைக்கு வரும். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். அதிகார நிலையில மேம்பாடு வருதுங்க. இதுவே தனியார் துறையில இருக்கீங்க, CEO, manager, teammate இது போல உயர்வு, சம்பள உயர்வு பெறும். வெளிநாட்டு வாய்ப்பிற்கு வெளிநாட்டுல இருந்த வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. புதுசா ப்ராஜெக்ட் கிடைக்கும். வேலை தேடுறவங்களுக்கு மிக பிரம்மாண்டமான ஆஃபர் கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்தெல்லாம் கூட மிகப்பெரிய சம்பளத்தோடு பெரிய பெரிய நிறுவனத்திலிருந்து வேலை கிடைக்கும். நல்ல சேலரி பேக்கேஜ் கொடுப்பாங்க. கண்டிப்பாக வெளிநாட்டில் வேலை பார்க்கறதுக்கான யோகம் இருக்கு. வெளிநாட்டில் தொழிலை மேம்படுத்துகிற யோகம் இருக்கு. தொழிலுக்காக, உத்தியோகத்துக்காக, படிப்புக்காக ஏதாவது ஒன்று, ஆனால் வெளிநாட்டு யோகம் கை கொடுக்குது. அதுவே பணம் சும்மாலாம் சொல்ல முடியாதுங்க. சிம்மராசிக்காரங்களே கொடுப்பதில் நீங்கள் பெரியவங்க. என்ன ஒன்று கொடுக்குற அளவுக்கு நமக்கு செலவு தான் வந்துக்கிட்டே இருக்கும், வந்துட்டு இருந்துச்சு. இப்போ சனி சொல்றது என்ன தெரியுமா? உழைப்பும் உன்னுடையது, அதுக்கு உண்டான பலனும் இனிமே உன்னுடையதே. ஆனா இது வரைக்கும் உழைச்ச உழைப்புக்கான பலன் யார் அனுபவிச்சா? அடுத்தவங்க லட்சக்கணக்கில் சம்பாரிச்சாலும் சரி, கோடிக்கணக்கில் சம்பாரிச்சாலும் சரி, இல்லை 100 200 சம்பாரிச்சாலும் சரி, நமக்காக ஒரு ரூபாய் செலவு பண்ணியிருக்க மாட்டோம். மற்றவங்களுக்காக தான் உழைச்சு உழைச்சு ஓடாக தேஞ்சு போன அமைப்பு சிம்மத்துடையது. பேரு மட்டும் அவனுக்கு என்ன குறை, அவளுக்கு என்ன குறை, அவங்க பேங்க் பேலன்ஸ் எல்லாம் பல டிஜிட்ல இருக்கும், இப்படிதான் சொல்லியிருப்பாங்க. இல்லைன்னு உங்களால மறுக்க முடியுமா? சொல்லுவாங்களே, கண் திருஷ்டிக்கு வாழ்ந்துட்டு போறோம், கௌரவத்துக்கு வாழ்ந்துட்டு போறது நமக்கு மட்டும்தான் தெரியுங்க. 10 பைசா பாக்கெட் இல்லை, 0 பேலன்ஸ் இருக்கு என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டு இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்குதுங்க. ஆனா இனி அவங்க சொன்ன போய் அவங்க ஏதாவது ஒன்று ரூமரா இருக்கட்டும், விமர்சனமா இருக்கட்டும்ங்க, இனி அதெல்லாம் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். பேங்க் பேலன்ஸ் உயரும், பிஸ்னஸ்ல நல்ல லாபம் கிடைக்கும், கடன் தொகை தீரும், உங்களுக்கு நிலுவையில் இருந்த பணத்தொகை திரும்ப கிடைக்கும். தங்கம் வாங்குவீங்க, நகையெல்லாம் வாங்க போறீங்க, ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு, சொத்து வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. சரியான வளர்ச்சியை பார்க்க போறீங்க. சொல்ல போனா 2026 அடியெடுத்து வைக்கக்கூடிய நேரம் காலம் சிறப்பா இருக்குங்க. சிங்கம் ஒன்று புறப்பட்டதே அதுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு நேரம் அப்படிங்கிற மாதிரி பின்னாடி பேக்ரவுண்ட் சாங் ஓடும். அந்த அளவுக்கு உயர்வுக்கு ரெடியா இருந்துக்கோங்க. அது போல குடும்பம், அமைதி, உறுதி, மதிப்பு, வீட்டில் உங்க சொல்லுக்கு மதிப்பு உண்டாகும். நீண்ட நாட்களாக உங்களை வந்து தப்பா புரிஞ்சுட்டு இருந்தவங்க எல்லாம் இப்போ வந்து மன்னிப்பு கேட்பாங்க. நீண்ட நாட்களாக உங்களை பிரிஞ்சு போன நண்பர்கள் உறவுக்காரங்க எல்லாம் இப்போ வந்து திரும்ப சேருவாங்க. அதுவும் கணவன் மனைவி எல்லாம் பிரிஞ்சிருந்தா இல்லை காதல் உறவுகள் எல்லாம் பிரிஞ்சிருந்தீங்கன்னா இப்போ சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆனால் எக்காரணத்தை கொண்டு மூன்றாவது நபரை வச்சு பேசிடாதீங்க. அது தந்தை தாய்கிட்ட பாக்கியம் இருக்கு. குடும்பத்துல நல்ல வளர்ச்சி இருக்கும். குடும்பத்துல சுபம் உண்டாகுது. குடும்பத்துல அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் உங்களுடைய தலைமையில நடக்கும். காதல் திருமணம் உறவு மீண்டும் வளரும். சொன்ன இல்லைங்களா, சனி ஏழாம் வீடு உறவுக்கு மிகப்பெரிய சக்தி. ஏழாம் வீடுங்கிறது கணவன் மனைவி, அதாவது இந்த லவ் ரிலேஷன்ஷிப் இருக்கு இல்லைங்களா, காதல் உறவு, அதெல்லாம் நிலையாகும். திருமண யோகம், கணவன் மனைவி உறவெல்லாம் அந்யோன்யமா இருக்கும். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், தப்பா புரிஞ்சுக்கிறதெல்லாம் இப்போ வந்து முடிஞ்சு போயிடும். இல்லத்துல அமைதி திரும்பும். திருமணம் ஆனவங்களுக்கு வாழ்க்கை துணைக்கிட்ட நல்ல சப்போர்ட் இருக்கும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு நல்லது நடக்கும். புதிய வீட்டிற்கான திட்டம் போடுவீங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போல வியாபாரம் பயங்கரமான கண் திருஷ்டிங்க, தொழிலே பண்ண முடியல, அரசியல் இருங்க, லீடர்ஷிப் பிஸ்னஸ்ல எல்லாத்துலேயுமே உங்களுக்கு பவர் சூப்பராக இருக்குங்க. சிம்மராசி பிஸ்னஸ் சொன்னாலே அது வந்து டாமினேஷன் அடக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. எப்படியோ தொழிலை விட்டு துரத்தணும்டா, பெண்களுக்கு அதே நெருக்கடி தான். ஆனால் பெரிய பெரிய டீல்லாம் முடிச்சு காட்டுவீங்க. இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் உங்களை நம்பி முதலீடு பண்ணுவாங்க. அதே போல் கூட்டு தொழிலெல்லாம் சிறப்பாக இருக்கும். திடீர்னு அதிகமான லாபம் கிடைக்கும். இன்டர்நேஷனல் கிளைண்ட்ஸ், வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. உங்களுடைய பிராண்ட் நேம் க்ரோத் ஆகும். பெரிய அளவில் க்ரோத், எல்லா துறைகளையுமே நல்ல முன்னேற்றம். கன்ஸ்ட்ரக்ஷனாக இருக்கலாம், கோல்டாக இருக்கலாம், ஃபைனான்ஸாக இருக்கலாம், education, food industry, media, politics, நீங்கள் எந்த துறைகள் இருந்தாலும் சரிங்க சாதிப்பீங்க. வெற்றி உங்கள் பக்கம். அதே போல் உடல் நலம், மனநலம், உடல் அளவிலையும் சரி மனதளவிலையும் சரி பலம் அதிகமாகுது. மன அழுத்தம் குறையுது, சக்தி அதிகரிக்குது, பழைய நோய்கள் தணியும், உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி உயருது. சரி, இப்போ வரைக்கும் பேசின விஷயங்கள் எல்லாமே சிம்ம ராசிக்காரங்களுக்கு நடக்கக்கூடிய பொது பலன்கள். இந்த sani bhagavan வக்ர நிவர்த்தியில வரப்போகுதுங்கிறத நான் பேசியிருக்கேங்க. இது உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்திருக்கும். இப்ப சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது இந்த சனி வக்ர நிவர்த்தியால, அது பார்த்துருவோமா? சிம்ம ராசினா மகம், pooram, uthiram ஒன்றாம் பாதம். முதல்ல மகம் நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த sani bhagavan இவர் வந்து கர்ம வினைக்கேற்ற பலன் தரக்கூடியவரா. இப்ப குடும்பத்தில் இருந்த பல பிரச்சனைகள் சரியாக போது, அலைச்சல் குறைது, வீட்டை விட்டு வெளியூர் போனவங்க சொந்த வீடு திரும்புவாங்க, சொந்த நாடு திரும்புவாங்க, நண்பர்களால் அனுகூலம் உண்டு, கூட்டு தொழில வெற்றிகள் அதிகமாகுது. ஆண்களா இருந்தீங்கன்னா பெண்களாலையும், பெண்களா இருந்தீங்கன்னா ஆண்களாலையும் நன்மைகள் உண்டு. நேத்து வரைக்கும் கஷ்டம் கண்ணீர் இருந்தா கூட இப்ப எல்லாமே விலகுது. வாழ்க்கை துணைக்கிட்ட இருந்த பிரச்சனையுமே இப்ப சரியாகுது. குழப்பத்திலிருந்து தெளிவாகுவீங்க. அதே போல உங்களுடைய முயற்சிகளை வெற்றி பெறுவீங்க. செயல்பாடுகள்ல லாபமா மாறும். சங்கடங்கள் விலகுது. நினைச்சது எல்லாமே நிறைவேறும். புதிய வாய்ப்புகள் உருவாகும். வருமானம் அதிகரிக்கும். புதிய சொத்து, வண்டி, வாகனம், சமுதாயத்துல அந்தஸ்து உயருது. அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகளும் பதவிகளும் வந்து சேருது. இந்த வக்ர நிவர்த்தி காலம்ங்கிறது சாதாரணமா சொல்ல முடியாதுங்க. குடும்பத்துல சந்தோஷம் அதிகமாகுது. இனம் புரியாத ஒரு சந்தோஷம் வரும். பொருளாதாரத்துல இருந்த நெருக்கடிகள் மறையுது. தொழிலில் இருந்த தடைகள் தாமதங்கள் உடையுது. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கு. அதே போல முயற்சிகள்ல தடையும் உடைபடுதுங்க. மனசுல இருந்த குழப்பம் சரியாகுது. நிம்மதி இல்லாம அலைஞ்சிருப்பீங்க. இப்ப நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. நண்பர்களிடையே இருந்த மனக்கசப்புகள் இப்ப சரியாகுது. வாழ்க்கை துணையுமே உங்களுக்கு துணையா இருக்கிறதுனால சில சங்கடமான காரியங்களை கூட அழகா சந்தோஷமா செஞ்சு முடிச்சுப்பீங்க.
குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் மறைஞ்சு சந்தோஷம் அதிகமாகுது. குறிப்பா சிம்ம ராசிக்காரங்க, இந்த மக நட்சத்திரக்காரங்க அசிங்கப்பட்டிருந்தா அவமானப்பட்டிருந்தா இப்ப அது எல்லாமே சந்தோஷமா மாறப்போகுதுங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். செல்வாக்கு உயருது. வெளிவட்டாரத்துல மதிப்பு மரியாதை அதிகமாகுது. அரசியல் பதவிகள்ல செல்வாக்கு உயருது. எல்லா விதமான சங்கடத்தையும் சமாளித்து வெற்றி பெறக்கூடிய நிலை உண்டாகுதுங்க. தொழில நெருக்கடி விலகிறது போல உத்தியோகத்துல பிரச்சனையுமே சரியாகும். லாபம் இழந்தது எல்லாத்தையுமே மீண்டும் பெறக்கூடிய காலம். தொட்டதெல்லாம் வெற்றி, நினைச்சதெல்லாம் நிறைவேறும். நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய நிலை உயருங்க. திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் அமையும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகுது. அதே போல எந்த இடத்துல இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு ஒரு இணக்கமான சூழல் உருவாகுது. குறிப்பா தொழிலை பொறுத்த வரைக்கும் மருத்துவம், கால்நடை, இயந்திரம், கம்ப்யூட்டர், எலக்ட்ரிக்கல், மெடிக்கல், எக்ஸ்போர்ட், அதே மாதிரி ரியல் எஸ்டேட், இது எல்லா தொழில்கள்லையுமே லாபம் கிடைக்குதுங்க. ஏன்னா sani bhagavan அப்படின்னாவே யாரு? தொழில்காரகன், உத்தியோகக்காரகன் தான் இல்லைங்களா? உழைப்புக்கும் முயற்சிக்கும் அதிகமான பலனை கொடுப்பாருங்க. உழைப்புக்கு மதிப்பு அதிகமாகுது. பொறுப்புடன் நிறைய வேலைகளை செய்வீங்க. மேல் இடத்துல உங்களுடைய முதலாளி கிட்ட நல்ல பெயர் கிடைக்கும். எதிர்பார்த்த பதவி கிடைக்கும். விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். தனியார் இடத்துல வேலை பார்த்தீங்கன்னாக்கா முதலாளிகளால பாராட்டப்படுவீங்க. சங்கடங்கள் எல்லாமே மறைய ஆரம்பிக்குது. குடும்பத்துல சந்தோஷமான நிலை இருக்குது. பெண்கள் எல்லாம் சூப்பருங்க. பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. உறவுக்காரங்க உங்களை தேடி வருவாங்க. வாழ்க்கை துணை உங்களை அனுசரிச்சு நடந்துப்பாங்க. புதிய சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க குடும்பத்துல செல்வாக்கு உயருது. கல்வியை பொறுத்த வரைக்கும் கல்வியில முன்னேற்றம். பொது தேர்வுல எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். டீச்சர்ஸுடைய ஆலோசனை ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த காலகட்டத்துல எதிர்பார்த்தது போல மதிப்பெண் கிடைக்கும். பொது தேர்வு, போட்டித் தேர்வுகள்ல வெற்றி உண்டு. அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணா கூட தாராளமா பண்ணுங்க, வெற்றியும் உண்டு. குடும்பத்துல நிம்மதியான சூழலுக்கு. திருமணத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு தகுதியான வரன் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் திரும்பவும் கைக்கு வந்து சேரப்போகுது. பிள்ளைகள் வந்து அவங்க விரும்பிய நிறுவனத்துல வேலைக்கு சேருவாங்க. வசதியான இருப்பிடம் அமையும். பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுது. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட உங்களுடைய செல்வாக்கு உயருது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமான அனுதினமும் வழிபாடு செய்ய, சிவபெருமானையும் வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும். சந்தோஷம், நலம், அன்பு, பூரண யோகம். இனி உங்க வாழ்க்கையில யோகந்தாங்க இருக்க போகுது. கோச்சார ரீதியா சொல்றேன், கிரகங்களுடைய சஞ்சரிப்புங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் கர்ம வினைக்கேற்ற பலன்களை வழங்கக்கூடிய இந்த சனி பகவானால எல்லாமே சரியாகுது. உடல் பாதிப்பா இருக்கட்டும், வாழ்க்கை துணைக்கிட்ட இருந்த பிரச்சனையாக இருக்கட்டும், அலைச்சலாக இருக்கட்டும், எல்லாமே இப்ப சரியாகுது. நன்மையான பலன்கள், நினைச்சதை சாதிக்கக்கூடிய அளவுக்கு முயற்சிகள் எல்லாமே இருக்குங்க. பொன் பொருள் சேருது. பாதகமான பலன்கள் விலகி போகுதுங்க. புதுசா வண்டி, வாகனம், நவீன பொருட்களை வாங்குவீங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். கூடவே உங்க நிலையில எதிர்பாராத மாற்றம், குடும்பத்துல நிம்மதியான நிலை உருவாகுது. வாழ்க்கை துணைக்கிட்ட இருந்த பிரச்சனைகள் சரியாகுது. தொழில் மீதும் வாழ்க்கை மீதும் கவனம் கொடுங்க. குறிப்பா நீங்க எதிர்பார்த்த ஒவ்வொன்றுமே லாபத்தை கொடுக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். இந்த காலம்ங்கிறது உங்களுக்கு யோகமான காலம். சங்கடங்கள் எல்லாமே மறையுது. தொழில உத்தியோகத்துல நெருக்கடிகள் சரியாகுது.
பண தேவைகள் இப்ப தீருது. எதிர்பார்த்த லாபம் இருக்கும். செல்வாக்கு உயரும். பண வரவு அதிகமாகுது. உத்தியோகத்தில் இருக்க பிரச்சனைகள் எல்லாமே விலகுது. புதுசா இடம் வாங்குறது, மனை வாங்குறது, பொன் பொருள் வாங்குறது, இது எல்லாமே உங்களுக்கு சாதகம். வாழ்க்கையே செழிப்பான காலமா மாறப்போகுதுங்க. உங்களுடைய தனித்தன்மை வெளிப்படும். உழைப்பு அதிகமாகும். எதிர்பார்த்த வருமானம் இருக்கும். சிலர் குற்றச்சாட்டுகள் இருந்து இப்ப வெளிவருவீங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கூட வெற்றியை பெறும். அரசாங்கத்துக்கிட்ட இருந்த நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். கலைத்துறையினர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். கூட்டு தொழில் அதில் இருந்த பிரச்சனைகள் இப்ப சரியாகுது. புதிய முதலீடு கூட நீங்க எதிர்பார்த்த லாபத்தை ஏற்படுத்தும். சினிமா, சின்னத்திரை, ஃபேன்சி ஸ்டோர், ஜவுளி, கவரிங் நகை, தங்க நகை, வண்டி வாகனம் எல்லாத்துலேயுமே இது சம்மந்தப்பட்ட தொழில்களில் லாபம் அதிகமாகுது. அதே போல ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்களோ பெண்களோ செல்வாக்கு அதிகமாகுது. நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் தவறானது அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கப்படும். உங்களை தப்பா நினைச்சவங்களாம் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. விரும்பி இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகுது. தனியார் நிறுவனத்துல வேலை பார்த்தீங்கன்னாக்கா எதிர்பார்த்த ஊதிய உயர்வை அடைவீங்க. முதலாளிகளால மதிக்கப்படுவீங்க. பெண்களுக்கு குடும்ப பிரச்சனைகள் விலகுது. கணவர்கிட்ட அன்பு அதிகமாகுது. பிள்ளைகள் உங்கள் சொல்படி நடந்துப்பாங்க. குடும்பத்தின் மீது அக்கறை அதிகமாகுது. உறவுக்காரங்கிட்ட உங்களுக்கு செல்வாக்கு உயருது. ஆனா புதுசா யார்கிட்டையும் பழகுறீங்க அப்படின்னா ரொம்ப எச்சரிக்கை அவசியங்க. யாரையும் நம்ப வேண்டாம். பண விஷயமா இருக்கட்டும், உறவுகள் விஷயமா இருக்கட்டும், கூட வேலை செய்கிறவங்க கிட்டையும் சரிங்க. உங்களுடைய வேலையை நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு முடிச்சு வச்சுக்கோங்க. யாரையும் நம்பி ஒப்படைக்காதீங்க. கால தாமதம் பண்ணிடாதீங்க. கல்வியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தவறவிட்ட வாய்ப்புகள் இப்போ திரும்ப உங்களை வந்து சேரும். எதிர்காலத்தை நினைச்சு பார்த்து படிப்புல கவனம் செலுத்துங்க. டீச்சர்ஸுடைய ஆலோசனை ஏற்று நடந்துக்கோங்க. தேர்வுகளில் வெற்றி உண்டாகுது. மேற்கல்விக்கு ஈஸியாக இடம் கிடைக்கும். அது போல போட்டித் தேர்வு அரசாங்கத்துக்கு ட்ரை பண்ணாக்கா வாய்ப்பு இருக்குதுங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பாதிப்புகள் சரியாகுது. மருத்துவ செலவுகள் குறையுது. இது நாள் வரைக்கும் மருந்து மாத்திரை எடுத்துட்டு இருந்தா கூட இப்போ அதிலிருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பூர்வீக சொத்துக்கள் இருந்த சங்கடங்கள் விலகுது. வண்டி வாகனம், நவீன பொருட்கள், பிள்ளைகளுடைய நிலையில உயர்வு இருக்கு. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாகுது. புதுசா இடம் வாங்கி வீடு கட்டி குடியேறுவீங்க. வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதால மன அமைதி கிடைக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் நரசிம்மரை வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்கும். அடுத்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். நல்ல நேரம் வந்துருச்சுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவோ கஷ்டத்தை பார்த்துட்டோம், இனியும் நமக்கு நல்லது பிறக்க போதா அப்படின்னு நம்பிக்கை இல்லாமல் இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ இதுக்கு முன்னாடி என்ன அலைச்சல், நிம்மதியற்ற நிலை, பொருளாதாரத்தில் தடை, உடல் ஆரோக்கியத்தில் சங்கடம், இப்போ அதிர்ஷ்டகரமான பலன்களை நீங்கள் பெற போறீங்க. யோக காலம்னே சொல்லலாம். பல நன்மைகளை அனுபவிக்க போறீங்க. எடுத்த காரியங்களை வெற்றி, ஆரோக்கியம் அதிகமாகுது. எதிர்ப்பு இல்லாம போகும். எதிரிகள் எல்லாம் அடங்கி போவாங்க. அபார ஆற்றல் உண்டாகுது. சங்கடங்கள் விலகுது. நெருக்கடிகள் இல்லாம போகுது. முயற்சிகளை வெற்றி, முழுமையான யோகத்தை பார்க்க போறீங்க. நினைச்சதெல்லாம் வெற்றி பெறக்கூடிய நிலை உண்டாகுது. செல்வாக்கு அதிகமாகுது. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். கூடவே மனக்குழப்பம் விலகுது. எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள் சரியாகுது. உங்களை விட்டு விலகி போன நட்பா இருக்கட்டும், உறவுகளா இருக்கட்டும், திரும்ப வந்து சேருவாங்க. எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அந்தஸ்து உயருது. சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. நினைச்சதை சாதிச்சு காட்ட போறீங்க. பணம், பட்டம், பதவின்னு எல்லாமே உயர்வதாங்க. அதிர்ஷ்டகரமான நிலை. சங்கடங்கள் எல்லாமே நீங்குவதோடு பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கையே வளம் பெறுதுங்க.
குடும்பம், தொழில், உத்தியோகம்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே மகிழ்ச்சியை அனுபவிக்க போறீங்க. பண வரவு அதிகமாகுது. எதிர்பார்ப்பை நிறைவேற்றிக்க போறீங்க. இதுவரைக்கும் இருந்த நெருக்கடிகள் இல்லாமல் போகுது. தொழிலில் இருந்த தடைகள் விலகுது. அரசு ஊழியர்கள், அரசியல்வாதிகள், கலைஞர்களுக்கு செல்வாக்கு உயருது. நீங்க நினைச்சது எல்லாமே நிறைவேற்றி கொள்ளக்கூடிய காலம். தொழிலில் இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். கூட்டு தொழில விலகி போன பங்குதாரர்கள் மீண்டும் வந்து சேருவாங்க. ஏற்றுமதி, இறக்குமதி, பங்கு வர்த்தகம், ஆட்டோமொபைல்ஸ், எலக்ட்ரானிக்ஸ், மெடிக்கல், மருத்துவம், பப்ளிகேஷன், யூடியூப், சினிமா, விவசாயம், டிரான்ஸ்போர்ட், வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள் தொழில்களில் லாபம் அதிகமாகுது. ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ கூலி வேலை செய்தாலும் சரி, இதுவரைக்கும் இருந்த சங்கடங்கள் விலகுது. உங்களுடைய திறமை வந்து இனி அதிகப்படும். ஊதிய உயர்வு உண்டாகுது. வேலையில பொறுப்பு உயருது. வேலை பளு கொஞ்சம் அதிகமானாலும் உங்களுக்கான தனி மரியாதை கிடைக்கும். அரசு ஊழியர்கள் எல்லாம் விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். பெண்களுக்கு மனசுல இருந்த குழப்பங்கள் விலகுது. உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு. உறவுக்காரங்களை மதிப்பீங்க. பகைவர்கள் எல்லாம் உங்களை தேடி வந்து உதவி கை நீட்டி நிற்பாங்க. நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். இந்த காலத்துல நினைச்சதை சாதிப்பீங்க. படிப்புல வெற்றி தான். வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம் இருக்கு. உங்க எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது. விரும்பிய துறைகளில் இடம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த சங்கடங்கள் விலகுது. இனி நோயினுடைய தன்மையை அறிந்து சிகிச்சை பெற போறீங்க. இது நாள் வரைக்கும் மருந்து மாத்திரையில் இருந்த வாழ்க்கை நிலையில மாற்றம் வருதுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நெருக்கடிகள் விலகுது. சங்கடங்கள் மறைவதால ஒற்றுமை அதிகமாகுது. புதிய சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. இழுபறியாக இருந்த சொத்து விவகாரம் முடிவை கொடுக்குது. உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு விலகுதுங்க. குடும்பத்துல அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள் உங்களுடைய தலைமையில ஏற்பாடாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமைகள் தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி நல்லெண்ணெய் தானம் கொடுக்கிறதும் எல்லை தானம் கொடுக்கிறதும் உங்களுக்கு நன்மையை அதிகப்படுத்தும். ஸோ ஒட்டுமொத்தமாக இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே சிம்மராசிக்காரங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில மாற்றத்தை தரப்போகுது அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியாச்சுங்க. அதே போல தினசரி நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் ஓம் சூர்யாய நமக, ஓம் நமச்சிவாய இப்படிங்கிற மந்திரத்தை 21 முறை சொல்லணுங்க. சொல்லிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து நடக்கிறது எல்லாமே நன்மைகளாகவே நடக்கும். வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க. கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தனா வீடியோக்கு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.